நீருக்கடியில் ஆயிரம் சிவலிங்கத்தை கொண்ட கோவில். இந்த ஆயிரம் சிவலிங்கத்தை சகஸ்ரலிங்கம் என்று சொல்கிறார்கள். அது என்ன சகஸ்ரலிங்கம்னா, சமஸ்கிருதத்தில் சகஸ்ர என்றால் ஆயிரம் மற்றும் லிங்கம் என்பது சிவனை வழிபடும் வடிவம். இந்த கோவில் எங்க அமைஞ்சிருக்குன்னா, இந்தியாவின் கர்நாடகா மாநிலத்தில் உள்ள சிர்ச்சியிலிருந்து பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஷால்மலா ஆற்றின் ஆற்று படுகையிலும் ஆற்றின் பாறைகளிலும் அதன் கரைகளிலும் செதுக்கப்பட்ட ஆயிரம் லிங்கங்களை இங்கு காணலாம். இந்த ஆயிரம் லிங்கங்கள் சிர்சி அரசர் சதாசிவராய வர்மாவின் ஆட்சியின் போது செதுக்கப்பட்டவை என்பது வரலாறு. இங்கு கவனிக்க வேண்டிய ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கும் ஒரு நந்தியும் செதுக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த பாறைகளின் நிலை மற்றும் அமைப்பு ஆகியவற்றை கணக்கில் எடுத்துக்கொண்டால் பாயும் ஆற்று படுகையில் இந்த சிவலிங்கங்களை செதுக்குவது கடினமான காரியம் என்ற முடிவுக்கு வரலாம்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே.